கையெழுத்து போடாதவங்க யாரும் உட்காந்துங்களா? கையெழுத்து போடாதவங்க.
கையெழுத்து போட்டு டிடி வாங்கிட்டேன்.
சரி, இருந்தாலும் நான் வந்து ஒரு அட்டண்டன்ஸ் எடுத்துறேன்.
போட்டு ஐயாயிரம் ரூபா கொடுத்தாங்க, வாங்கிட்டியா?
Thiruvottiyur Royapuram R K Nagar. Adhimozhi Cheran Cheran ஆ Ambethvalavan Ambethvalavan ஆ Perambur Thiruvika Nagar Kolathur Ira Selvam வழக்குரைஞர் கதிர்நிலவன் செஞ்சோலை. வரல, வருவாங்களா? மாதாவரம் அம்பத்தூர் மதுரவாயல் கௌதம சன்னா அன்புச்செழியன் தமிழினியன் வழக்குரை. ஆ ரைட். உங்களுக்கு இனிஷியல் இராவா? ஆர். பொற்கொடி எழும்பூர் துறைமுகம் திருவல்லிக்கேணி இளஞ்சேக்குவேரா விகு ஆதவன் செஞ்சுடர் சிற்றரசி. அண்ணாநகர் வில்லிவாக்கம் ஆயிரம் விளக்கு நற்சோனை புனித அரசு சுபாஷ் ஸ்ரீஜா. Velachery Sholinganallur S S Balaji Sura Rajkumar Rajkumar J Mubarak Malligai Arasi. Saidapet Alandur Na Chelladurai Luther Karthik பா யாழினி. விருகம்பாக்கம் தி நகர் மயிலாப்பூர் பே தமிழினியன் வேளச்சேரி ரவிசங்கர் கிரண் ஷர்மிளி.
சூக்கா சுடர்மொழி சுடர்மொழி திருத்தணி திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி தகடூர் தமிழ்ச்செல்வன் தகடூர் தமிழ்ச்செல்வன். வழக்கறிஞர் நெடுஞ்செழியன் ரோசி வேலாயுதம். பூந்தமல்லி ஆவடி பொன்னேரி நீலவானத்து நிலவன் எங்கள் கோணீலன்.